Welcome to Siva two wheeler and auto training center Theni. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி இப்போ புதுசாக நாங்கள் வந்து நியூ அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனல் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபார் மோர் லிங்க்ஸ் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணீங்கன்னா இதில் வந்து லாஸ்ட்டாக வெப்சைட் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, சில பேருக்கு இன்னும் எதுல ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். என்கிட்ட ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி Scooty டிவிஎஸ் பெப் இருக்கு, T V S X L hundred available for training நான் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பேன். சப்போஸ் இது ஏதாச்சும் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லைன்னா not available நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், முன்னாடியே இதுல வந்து டினோட் பண்ணிடுவேன். ஸோ ஸ்ப்ளெண்டர் இது வந்து gear bike and auto, T V S auto. Then next இப்போ நியூவா சைக்கிள்ஸும் சொல்லித்தரும். கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஓகே, இது வந்து கேர்ள்ஸ் சைக்கிள். ஏஜ் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பேன் டென் டு ஃபிஃப்டீன். இது வந்து கிட்ஸ் சைக்கிள், சின்ன பிள்ளைங்களுக்கும் சொல்லித்தரோம். எப்படின்னா ஏஜ் வந்து ஃபைவ் டு டென்குள்ள இந்த சைக்கிள், தென் இந்த சைக்கிள். இல்லை என்கிட்ட கவர்மெண்ட் சைக்கிள் தான் இருக்கு, ஹேண்ட்பேக் கொஞ்சம் பெண்டா இருக்குமே, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னா நோ ப்ராப்ளம், அதுலயும் டென் டு ஃபிஃப்டீன் அந்த சைக்கிளும் அவைலபிளா இருக்கு. தென் அடுத்த அப்டேட் என்னன்னா, நாங்கள் வந்து அட்ரஸ் மாத்திருக்கோம். ஸோ அது சொல்றதுக்கு தான் இந்த ரிவீல் பண்றதுக்கு தான் இந்த வீடியோவே. ஸோ ஃபுல் அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்கேன். தென் வந்து கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன், நீங்க கால் பண்ணியும் கேட்டுக்கலாம். தென் வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னா, ஸோ இதுலயே வந்து இங்க கொடுத்துருக்கேன் வியூ லார்ஜர் மேப் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா it will show எங்க இருக்கு அப்படின்னா எம்ஆர்ஆர் நகர், பழனிச்செட்டிப்பட்டி, தேனி, பிசிப்பட்டி, தேனி. ஸோ ஓகே, அங்கதான் இருக்கு. ஸோ இந்த பின் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் அட்ரஸ். ஸோ நீங்க அட்ரஸும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். தென் ஆஃபீஸ் டூர் அது வந்து நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா வரும். ஸோ இப்போதைக்கு கேலரியில நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸோ இதான் ஆஃபீஸ் இன்டீரியர், நீங்க பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஆஃபீஸ் பார்ட், இதான் அந்த தெரு, இதான் அந்த பில்டிங், நம்ம பில்டிங். இங்க வந்து நேம் போர்டு நேம் போர்டு வந்து வச்சிருக்கோம். ஸோ ஆட்டோ எடுத்துட்டா விசிபிளா தெரியும். இப்போ ஸ்டாண்ட் பண்ணி ஏதோ ஆட்டோ ட்ரைனிங் இல்லாதனால ஸோ அங்கே பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயே இருக்கும் Siva two wheeler auto training center அப்படின்னு சொல்லிட்டு. இதான் நம்ம ஆஃபீஸ் பார்ட், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.